இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற
கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் சார்.
ரைட், நன்றி.
மாதிரி இருக்கு சார். சார் சார், சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற மாதிரி இருக்கு
நன்றி. போதும், இதை சொல்லியாச்சா தெரியப்படுத்தும்.
சார்.
சார், எத்தனை பேர் இதுல
நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி இருக்கு
வெறும் ஒரு 4 மணி நேரத்திலே ஒரு 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால expeditious action is being taken. இன்னைக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த கொலையில் மர்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல் கட்ட விசாரணையில் 8 சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். முதல் கட்ட விசாரணையில் இந்த 8 சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போது இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அடுத்த ஆக்ஷன் எடுக்கும்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க
அதான் சொன்னேன்ல, முதல் கட்ட விசாரணையில் 8 பேர் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். 8 சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும், என்ன மோட்டிவ், என்ன ரீசன், அதில் யார் யார் இன்வால்வ்டு, வேற என்ன பின்னணி இருக்குது தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக தெரியப்படுத்தும்.
சார்?
சார்?
எத்தனை பேர் இதுல
நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி சார்? ஆ
கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். 4 மணி நேரத்தில் ஒரு 10 டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு 4 மணி நேரத்திலே ஒரு 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால expeditious action is being taken.
Sir? Arcot சுரேஷுடைய பிரதர் செக்யூர்ட் ஆயிருக்காரா சார்?
Secure பண்ணியிருக்கோம். எப்படிங்க பேர் சொல்லிடுறேன், பேர் அப்புறமா சொல்கிறேன்.
ஆற்காடு சுரேஷ்
இப்போ முதல் கட்ட விசாரணையால்
சார், ஏற்கனவே இவர் மேல நிறைய த்ரெட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் இது சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது
விசாரிச்சுட்டு இது நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நாங்கள் விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பாக ஆகிடும். அப்படி விசாரிச்சுட்டு will take.
சார். எவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு வராங்க சார் அந்த இடத்துல ஏதாவது தெரியுதா சார்?
Right, நன்றி. அதை விசாரிச்சுட்டு இப்போ சொல்கிறேன், 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ 8ஆ 10ஆ 12ஆ கொஞ்சம் டைமில் விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல், அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற
கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் சார்.
ரைட், நன்றி.
மாதிரி இருக்கு சார். சார் சார், சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற மாதிரி இருக்கு.
நன்றி. போதும், இதை சொல்லியாச்சா?